Hi friends, welcome to TM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7th book term 1 இயல் 2ல இருக்க 4 வகை குறுக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 6 வீடியோஸ் தமிழ் இலக்கணத்தில் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க்கை பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் அதோட கான்செப்ட்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துக்களின் வகையில் மொத்தமாக 10 இருக்குன்னு ஆல்ரெடி பார்த்தாச்சு. அதில் 6 வந்து நம்ம ஆல்ரெடி கிளாஸில் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், இந்த 6மே நம்ம ஆல்ரெடி கிளாஸ்ல பார்த்தாச்சு. மீதி இருக்க 4 தான் இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான PDF பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் Telegram சேனல்லையும் நம்ம சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு அப்புறம் PDF download பண்ணி பாருங்க, உங்களுக்கு இன்னுமே தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, 4 வகை குறுக்கங்கள். ஸோ என்னென்ன இருக்கு? ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் குறுக்கம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லா இடத்துலையுமே எல்லா எழுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாத்திரை, அதோட மாத்திரை அளவுலையே ஒலிக்கிறது கிடையாது. இப்போ வந்து நெடில் எழுத்துக்கள் எல்லாமே 2 மாத்திரை அளவு, குறில் எழுத்துக்கள் எல்லாமே ஒரு மாத்திரை அளவு இல்லையா? ஸோ எல்லா இடத்துலையும் அந்த எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதோட மாத்திரை அளவுலையே ஒலிக்கிறது கிடையாது. ஒரு சில இடத்துல குறைஞ்சு ஒலிக்கும். அந்த மாதிரி குறைந்து ஒலிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் வரும். பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன? ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் அப்படின்னா என்ன வரும் பாருங்க, ஐ அப்படிங்கிற மாதிரி வரும். சார் நான் எக்ஸாம்பிள் பாருங்க, ஐ, கை, பை, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நெடில் எழுத்துக்கள். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 2 மாத்திரை அளவு ஒலிக்கும் தனியாக வரும்போது. ஓகேங்களா? ஸோ இதுவே வேற ஏதாவது வார்த்தையோட சேர்ந்து வரும்போது எப்படி ஒலிக்கும் பாருங்க, வையம், சமையல், பறவை. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அந்த ஐங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இதை எப்படி எழுதுவோம்? இவ் பிளஸ் ஐ அப்படின்னு எழுதுவோம். கரெக்டா? இந்த இடத்துல இம் பிளஸ் ஐ, இந்த இடத்துல இவ் பிளஸ் ஐ. ஓகேங்களா? ஸோ எந்த எழுத்து கூட வேணாம், எந்த மெய் எழுத்து கூட வேணா சேர்ந்து வந்திருக்கட்டும். பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐ அப்படிங்கிறது சொல்லின் முதலில் வந்திருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா சொல்லின் இடையில், சொல்லின் இறுதியில் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொல்லின் முதலில் அந்த ஐ வந்துச்சு அப்படின்னா அது பார்த்தீங்க அப்படின்னா 1.5 மாத்திரை அளவுக்கு குறைஞ்சு ஒலிக்கும். தனியாக வந்துச்சுன்னா 2 மாத்திரை, சொல்லோட முதல்ல வந்துச்சு அப்படின்னா 1.5 மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். ஓகேங்களா? இதுவே இடையிலையும் அதுக்கப்புறம் இறுதியிலையும் இருந்தது அப்படின்னா ஒரு மாத்திரை அளவுக்கு குறைஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ ஒரு மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். இந்த மாதிரி குறைந்து ஒலிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஐகார குறுக்கத்துக்கான எக்ஸாம்பிள். அடுத்து என்ன இருக்கு? ஔகார குறுக்கம்.
ஔகார குறுக்கம். பாருங்க, ஔ அதுக்கப்புறம் வௌ, இந்த மாதிரி தனியாக எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நெடில் எழுத்து தான். ஸோ இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். இதுவே சொல்லின் முதலில் பாருங்க, ஔடதம், ஔவையார், வௌவால். ஸோ இந்த மாதிரி சொல்லின் முதலில் வரும்போது அந்த அவ்வு அப்படிங்கிற எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். ஓகேங்களா? ஸோ ரெண்டுலேருந்து ஒன்றையா மாறிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம சொன்னது என்ன, முதலில் வரும்போது. ஓகேங்களா? ஸோ ஔகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது. ஓகேங்களா? ஔகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது. ஐகாரம் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுக்கு முதல்ல வந்துச்சுன்னா ஒன்றை மாத்திரை அளவாயிடும். ஓகேங்களா? இதுவே இடையிலையும் இறுதியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாத்திரை அளவாக மாறிடும். ஆனால் ஔகாரத்தில் முதல்ல வந்தால் மட்டும் ஒன்றரை மாத்திரை, இடையிலையும் இறுதியிலையும் வராது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து என்ன இருக்கு? மகர குறுக்கம். மகர குறுக்கம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? மகரம் வருமா? ஸோ மகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இம்மை தான் சொல்லுவோம் இல்லையா? இம் அப்படிங்கிறது நார்மலாக அரை மாத்திரை இருக்கும். ஓகேங்களா? அது கால் மாத்திரை அளவாக குறைந்து ஒலிச்சது அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இம்மை தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், மாவை ஞாபகம் வச்சுக்க கூடாது. ஓகேங்களா? மா அப்படின்னு போகும்போது அது வந்து குறில் எழுத்தாக மாறிடும். ஸோ ஒரு மாத்திரை அளவு வந்துடும். ஓகேங்களா? நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது இம்மை மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ மெய்யெழுத்து மட்டும்தான், இம்மா தான் கவனிப்போம். இம் அப்படிங்கிறது அரை மாத்திரையில இருந்து கம்மியாகி கால் மாத்திரையா ஒலிக்கும். அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா, பாடம், இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பாருங்க, இம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதோட அளவுலேயே தான் ஒலிக்கும். ஓகேங்களா? எப்போ வந்து குறைந்து ஒலிக்கும் அப்படின்னா வலம் வருவான், வருகிறான், இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இம்முக்கு அடுத்து வகரம் வந்தால் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாத்திரையிலேருந்து குறைந்து ஒலிக்கும். இந்த இடத்துல பாடம் படிக்கிறான் அப்படின்னு வச்சுக்கலாமே. பாருங்க, படிக்கிறான்னு வச்சுக்கிட்டோம்னா பாதான் வருது. அப்ப இது வந்து குறைந்து ஒலிக்காது. வலம் வருகிறான், வரம் வந்தான், இந்த மாதிரிலாம் போட்டாங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல இம்முக்கு அப்புறம் வர்ற எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா வா அப்படிங்கிற வகரம் வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இம் அப்படிங்கிறது கால் மாத்திரையா குறைந்து ஒலிக்கும். இந்த மாதிரி வர்றது தான் நம்ம என்ன சொல்லுவோம், மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இன்னொரு இடத்துலையும் குறைந்து ஒலிக்கும். எப்போ அப்படின்னா பாருங்க, போலும், மருளும் இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். போலும் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா போன் அப்படின்னு மாறும். ஓகேங்களா? ஸோ மருளும் அப்படிங்கிறத நம்ம மருண் அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மாற்றி நம்ம எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த இம்முக்கு முன்னாடி இந்த இன்னோ இல்லைனா இந்த இன்னோ, ஓகேங்களா? ஸோ ரெண்டில் எந்த இன் வந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மகரம் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட மாத்திரையிலேருந்து குறைந்து ஒலிக்கும். இம் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட மாத்திரையிலேருந்து குறைந்து ஒலிக்கும். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மகர குறுக்கம் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு இன் முன்னாடி வந்தாலோ இல்லை அதுக்கப்புறம் வகரம் வந்தாலோ, ஓகேங்களா? ஸோ வகரம் அந்த இம்முக்கு அப்புறம் வகரம் வந்தாலோ இம்முக்கு முன்னாடி இன்னோ இந்த இன்னோ வந்துச்சுன்னாலோ என்ன ஆகும்? அதோட மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கும். அப்பதான் நம்ம என்ன சொல்லுவோம்? மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத குறுக்கம். ஓகேங்களா? ஆயுத குறுக்கம். ஸோ ஆயுத குறுக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எஃகு, அதுக்கப்புறம் அஃது, இந்த மாதிரிலாம் வரும்போது ஆயுத எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட அரை மாத்திரை அளவே தான் ஒலிக்கும். ஓகேங்களா? ஸோ ஆயுத குறுக்கம்னா என்ன அர்த்தம்? அந்த ஆயுத எழுத்து தனக்குரிய மாத்திரையிலேருந்து குறைந்து ஒலிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத குறுக்கம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும்போது அதே மாத்திரை அளவு தான் ஒலிக்கும், அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். இதுவே பார்த்தீங்க அப்படின்னா முள் ப்ளஸ் தீது இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இதை எப்படி எழுதலாம்? முக்தீது இப்படி எழுதலாம். ஓகேங்களா? கல் பிளஸ் தீது, இதை கக்ரீது அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இடத்துல அக் வருது இல்லையா? ரெண்டு எழுத்து ஜாயிண்ட் ஆகும்போது அக்கு அப்படிங்கிற எழுத்து வருது இல்லையா? ஸோ அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். இப்போதான் நம்ம என்ன சொல்லுவோம்? அதை ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ குறுக்கம் அப்படின்னாலே தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது தான் பார்த்தீங்க அப்படின்னா அதான் நம்ம குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஐகார குறுக்கம் அப்படின்னா ஐங்கிற எழுத்து சொல்லின் முதலில் வந்துச்சு அப்படின்னா ஒன்றை மாத்திரை அளவாக வந்துடும். இறுதியிலும் இடையிலும் வந்துச்சு அப்படின்னா ஒரு மாத்திரை அளவாக வந்துடும். ஓகேங்களா? ஔகார குறுக்கம் அப்படின்னா சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரையாக வரும், இடையிலும் இறுதியிலும் ஔகாரம் வராது. ஓகேங்களா? மகர குறுக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இம் அப்படிங்கிற எழுத்துக்கு அப்புறம் வா அப்படிங்கிற வகரம் வந்துச்சு அப்படின்னா தன்னோட மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுக்கப்புறம் இம்முக்கு முன்னாடி இன் இன் அந்த ரெண்டு எழுத்தும் வந்துச்சு அப்படின்னா தன்னோட மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். ஓகேங்களா? அதாவது கால் மாத்திரையா ஒலிக்கும். ஆயுத குறுக்கம் அப்படின்னா ரெண்டு எழுத்து சேரும்போது அந்த இடத்துல ஆயுத எழுத்து நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஆயுதம் தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அப்பதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துக்களோட 10 வகைகளும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா எழுத்திலக்கணம் ஃபுல்லாகவே முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ எழுத்திலக்கணம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸ் வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா சொல் இலக்கணம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ சொல்னா என்ன, அந்த சொல் இலக்கணத்தில் எத்தனை வகைகள் இருக்குது, அந்த வகைகளுக்கும் ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்காட்டோட என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.